குடியரசுக் கட்டுரை ஜூன் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து. இந்திய தொழிலாளர்கள். ஒரு தொழிலாளி. தொழிலாளர்கள் என்பது யார் என்கிற விஷயத்திலேயே நான் அபிப்பிராய பேதமுடையவனாக இருக்கிறேன். பொதுவாய் நமது நாட்டில் தொழிலாளர் என்று அழைக்கப்படுவது கூலிக்காரர்களைக் குறிக்கின்றதே அன்றி உண்மையில் சுவாதீனத் தொழிலாளரைக் குறிப்பதில்லை. தொழிலாளன் என்றால் ஒருவன் தானே தன் இஷ்டம் போல் ஒரு தொழிலைச் செய்து அத்தொழிலின் பயன் முழுவதையும் தானே அடைபவனாய் இருக்க வேண்டும். தற்காலம் வழக்கத்தில் குறிப்பிடும் தொழிலாளி யாரெனின் ஒரு முதலாளியிடம் அவரது இயந்திரத் தொழிலுக்கு உபகருவி போல், அதாவது ஒரு இயந்திரத்திற்கு நெருப்பு, தண்ணீர், எண்ணெய், துணி, தோல் முதலிய கருவிகள் எப்படி உபகருவிகளோ அதுபோல் அதன் பெருக்கத்திற்கு சில கூலியாள் என்ற உயிர் வஸ்துவும் அதற்கு உபகருவியாக இருந்து அந்த முதலாளி சொல்கிறபடி வேலை செய்பவர்தான் தொழிலாளி என்றும் அவரிடம் கூலிக்குப் போராடுவதைத்தான் தொழிலாளர் இயக்கம் என்று சொல்லப்படுகின்றது. இவர்கள் எந்த விதத்திலும் தொழிலாளி ஆகமாட்டார்கள். இவர்கள் வேலையும் இவர்கள் நேரமும் இவர்களுக்கு எந்த விதத்திலும் சம்பந்தப்பட்டது இல்லை. இவர்களாகவே கூலிக்கு அமர்ந்து கொண்டு அடிமை போல் சொல்லுகிறதைச் செய்கிறதாகவும் சம்மதித்து பிறகு எஜமானன் அதிக லாபம் அடைவதைப் பார்த்து பொறாமை கொண்டோ தொழில் தரத்திற்கு என்று அல்லாமல் வயிற்றுக்குப் போதாது என்ற காரணத்தினாலோ தாங்கள் இல்லாவிட்டால் வேலை நடக்காது என்று நினைத்து தங்களுக்கு அதிக கூலி வேண்டும், தராவிடின் வேலை நிறுத்தம் செய்வோம், வேலை நிறுத்தம் செய்தபின் வேறு ஒருவன் அந்த வேலை செய்யவும் சம்மதிக்க மாட்டோம், முதலாளி எங்கள் வேலை நிறுத்தத்தால் நஷ்டமடைய வேண்டும் என்கின்ற முதலியன காணப்படும் செயல்களையும் அதன் பலன்களையும் தான் தொழிலாளர் இயக்கம் என்பதும் தொழிலாளர் இயக்கத்தின் வெற்றி தோல்வியாய் கருதப்படுவதுமாக இருக்கிறது. இதை கூலிக்காரர்கள் இயக்கம் என்றுதான் கூறலாம். இவ்வித இயக்கம் உண்மையில் நம் தேசத்திற்கோ நம் தேச மக்களுக்கோ எவ்விதத்திலும் அனுகூலமான இயக்கம் என்று சொல்ல முடியாது. இது மேனாட்டு வழக்கத்தை அனுசரித்தது. அங்குள்ள முதலாளிகளும் கூலிக்காரர்களும் கீழ்நாட்டுப் பணத்தையும் பதவியையும் கொள்ளையடித்து அதை எப்படி பங்கு போட்டுக்கொள்வது என்கிற சண்டைதான் அங்கு தொழிலாளர் இயக்கமாய் விளங்குகின்றது. நம் நாட்டிலோ தொழிலாளி அதிக கூலி கேட்க கேட்க முதலாளி மக்கள் வாங்கும் பொருள்களின் மேல் அதிக விலையை வைத்து மக்களிடம் பொருளை பறித்து சிறிது தொழிலாளிக்கு கொடுத்து மிகுதியை தான் எடுத்துக்கொண்டு முன்னிலும் தான் அதிக லாபம் சம்பாதித்தவனாகி விடுகிறான். உதாரணமாக ரயில்வே டிராம்பே தொழிலாளர்களின் இயக்கங்களை எடுத்துக்கொள்வோம். சென்னை டிராம்பே ரயில்வே தொழிலாளர்கள் தங்கள் எஜமானர்களான கம்பெனிக்காரர்களிடத்தில் அதிக கூலி கேட்டார்கள். எஜமானர்களும் முதலாளிகளுமான கம்பெனிக்காரர்களோ கட்டணமாகிய டிக்கெட்டுகளின் விலையை உயர்த்தினார்கள். இவ்வகையில் ஜனங்களின் பணத்தை பறித்து தொழிலாளர்களுக்கு கொஞ்சம் கொடுத்துவிட்டு மேற்கொண்டும் தாங்கள் லாபம் அடைந்தார்கள். இதில் எவருடைய பொருள் நஷ்டமடைந்தது? முதலாளிகள் பொருளா? இம்மாதிரியான நடவடிக்கைகளை சுருக்கமாகக் கூறின் கூட்டுக்கொள்ளை என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வித இயக்கங்களாலும் நடவடிக்கைகளாலும் தேசம் ஒருபொழுதும் முன்னேற்றமடையாது. ஏழைகளும் பிழைக்க முடியாது. இவ்வித இயக்கங்கள் நடத்துவதை விட பொதுவுடைமை தத்துவங்கள் நடத்துவது குற்றமென்று சொல்ல முடியாது. இம்மாதிரி இயக்கங்கள் நாட்டின் உண்மைத் தொழில் அபிவிருத்திக்கும் பொருளாதார அபிவிருத்திக்கும் கொஞ்சமும் உதவி செய்யாது. இது மாத்திரமன்றி இவ்வியக்கங்களை நடத்தும் தொழிலாளர்களின் தலைவர்களோ வென்றால் பெரும்பாலும் முதலாளிகளும் எஜமானர்களுமாகவேதான் இருக்கிறார்கள். தொழிலாளிகளின் கஷ்டமும் கூலிக்காரர்களின் கஷ்டமும் ஒரு சிறிதும் அறியாமல் தொழிலாளரின் உழைப்பினாலும் கூலிக்காரரின் அறியாமையினாலும் பிழைக்கின்ற இவர்கள் இவ்வியக்கத்தை நடத்துகின்றனர். இது எப்படி முன்னுக்கு வரும்? இதுவரை நம் நாட்டில் தொழிலாளர் இயக்கங்கள் எவ்வளவு முன்னுக்கு வந்தன, எவ்வளவு மறைந்தன, எவ்வளவு வெற்றியடைந்தன, எவ்வளவு தோல்வியடைந்தன, எவர் ஒழுங்காக நடத்தினர் என்பதை கவனித்தால் இவற்றின் பலனை நன்கு அறியலாம். தொழிலாளிகளும் தொழிலாளர் இயக்கங்களும் இந்த நாட்டில் முன்னுக்கு வரவேண்டுமாயின் தொழிலாளர்கள் தாங்கள் கற்ற தொழிலைக் கொண்டு தாங்களே ஒரு தொழிலை தங்களின் இஷ்டம் போல் செய்து தொழில் தரத்தையும் ஊழியத்தையும் அறிந்து அத்தொழிலின் பலன்களை நாட்டாருக்குக் கொடுத்து நாட்டாரை அனுபவிக்கச் செய்து அதன் ஊதியம் முழுவதும் தாங்களே அடையும்படியான நிலைமை நாட்டிற்கு என்று வருகின்றதோ அன்றுதான் தொழிலாளரின் நிலைமை முன்னேற்றமடையுமேயல்லாமல் கைத்தொழில் அழிக்கப்பட்டுப் போன காரணத்தால் முதலாளிகள் இயந்திரங்களை அதிகம் அமைத்து திக்கற்றவர்களை கூலிக்கு அமர்த்தி அவர்களிடம் கொடுமையான வேலை வாங்கி அதன் பயனாய் கொள்ளையடிப்பது போன்று லாபத்தைச் சம்பாதித்து அவற்றை வேலைக்காரர்களும் பொதுஜனங்களும் அடையாதபடி நடுவிலிருந்து கொண்டு முதலடித்து தானே அனுபவித்து வருவதால் ஒருநாளும் முன்னேற்றமடைய முடியாது. இதுவரை தொழிலாளரின் கதி இப்படியாயினும் இனி எதிர்காலத்திலாவது தொழிலாளர் தங்கள் குழந்தைகளையும் மற்றும் தொழில் வேண்டியவர்களும் தாங்கள் கற்கும் தொழிலைக் கொண்டு மற்றொருவர் பிழைக்கும் மார்க்கமான தொழிலாயல்லாமல் தாங்கள் செய்யும் தொழிலின் பலன்களை முற்றிலும் தாங்களே அனுபவிக்கும் படியான தொழில்களைக் கற்றுக் கொடுப்பதுடன் எக்காரணத்தைக் கொண்டும் தங்கள் இயக்கங்களை முதலாளிகளும் எஜமானர்களும் தலைமை வகித்து நடத்தவிடாமல் தானே தன் கையைக் கொண்டு வேலை செய்யும் தொழிலாளியோ அல்லது கூடுமானால் தன் கை கொண்டு வேலை செய்து அதன் முழு பயனையும் தானே அடையும்படியான உண்மையானதும் சுதந்திரமுடையதுமான ஒரு தொழிலாளியோ இயக்கத்தை தலைமை வகித்து நடத்தும்படி வந்தால் இன்றைக்கே இல்லாவிடினும் கூடிய விரைவிலாவது தொழிலாளிகளும் தொழிலாளரின இயக்கங்களும் நாட்டிற்கு நன்மை பயக்கக்கூடியவைகளாக விளங்கும். இல்லாத வரையில் தலைவர்கள் என்போர் சுயநலத்தைப் பெருக்கிக் கொள்ளவோ, முதலாளிகள் கொள்ளையடிக்கவோ, தொழிலாளிகள் என்போர் சண்டித்தனம் செய்து வயிறு வளர்க்கவோதான் முடியும்.